தன்னுடைய அப்பாவை வைத்து மனோஜ் டைரக்ட் செய்திருந்தது அனைவராலும் கூர்ந்து கவனிக்கப்பட்டாலும் தேசம் போற்றும் மிகப்பெரிய டைரக்டர் ஆகிவிட வேண்டும் என்பது மனோஜின் தீராத கனவு, ஆசை என்றே சொல்லலாம். அதுதான் அவருடைய உச்சபட்ச ஆசையாகவும் இருந்தது. அதற்கான முயற்சிகளிலும் இறங்கியிருந்தார். அதற்குள் தன் மூச்சை நிறுத்தி கொண்டு விட்டார் மனோஜ். பிரபலமான இயக்குநராக வந்திருக்க வேண்டியவர் மனோஜ். அவருடைய மூச்சு முழுவதுமே சினிமாவாக இருந்தது. தாஜ்மஹால் படத்தில் நடித்தபோது ஏராளமான நெகட்டிவ் விமர்சனங்களை மனோஜ் சந்தித்திருந்தார். அதே சமயம் ஈச்சி எலுமிச்சி பாடலில் அவர் பிரத்யேக குரலுக்கு பலரும் ரசிகர்களாகி போனார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடல் பூக்கள், வருஷமெல்லாம் வசந்தம், அல்லு அர்ஜுனா, ஈரநிலம், சமுத்திரம், அன்னக்கொடி போன்ற பல படங்களில் நடித்தாலும் பெரிய அளவில் முன்னுக்கு வர முடியவில்லை. எத்தனையோ நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்திய இயக்குனர் இமயத்துக்கு தன்னுடைய மகனையே பெரிய நடிகராக கொண்டு வர முடியவில்லையே என்று விமர்சனங்கள் இன்று வரை வலம் வரத்தான் செய்கின்றது. சினிமா துறையில் மனோஜுக்கு அஜித் நெருங்கிய நண்பர் என்றால் விஜய் அண்டை வீட்டுக்காரர். எனினும் யார் மூலமும் மனோஜுக்கு எந்த பெரிய உதவியும் கிடைக்கவில்லை. முதல் படத்தை அதிகமாக எதிர்பார்த்திருந்தது மனோஜ் மட்டுமல்ல, பாரதி ராஜாவும் தான். இத்தனைக்கும் தாஜ்மஹால் ஷூட்டிங்கின் போது இரண்டு முறை உயிர் பிழைத்துள்ளார் மனோஜ். முப்பது அடி ஆழத்தில் இறங்கி தண்ணீரிலிருந்து மேலே வர முடியாத அளவுக்கு புதரில் கால் மாட்டி தவித்திருந்தார். இன்னொரு முறை குதிரையிலிருந்து கீழே விழுந்து முதுகெலும்பு உடைந்து படு அவஸ்தைக்கு உள்ளானார். இவ்வளவு ரிஸ்க் எடுத்தும் கூட தாஜ்மஹால் வெற்றி படமாக அமையவில்லை. தன் மகனுக்கு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுக்க வேண்டுமென மெனக்கிட்டு தாஜ்மஹால் படத்தை பாரதி ராஜா எடுத்திருந்த போதும் அதீத மெனக்கெடல்களால் அந்த படத்தை கெடுத்ததே பாரதி ராஜா தான் என்ற விமர்சனமும் அன்றைய காலகட்டத்தில் எழுந்தது. தன்னுடைய திறமை வெளியே தெரியவில்லை என்ற வருத்தம் மனோஜுக்கு மனதை அரித்து கொண்டே இருந்தது. பல சமயங்களில் மனசு நொறுங்கி விழும்போதெல்லாம் தனக்கு உறுதுணையாக எல்லா கஷ்டத்தையும் தாங்கி கொண்டது மனைவியும் குழந்தைகளும் தான் என்று உருக்கமாக மனோஜ் கூறியிருந்தார். நடிப்பதற்கு வாய்ப்புகள் வராவிட்டாலும் சோர்ந்து போகாமல் உதவி இயக்குநராக பணிபுரிந்ததற்கு காரணம் சினிமா மீது மனோஜுக்கு உள்ள ஆர்வமும் அடங்காத ஆசையும் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பேட்டியில் மனோஜ் சொல்லியிருந்த போது, டைரக்ஷனில் தான் நிறைய ஆர்வமாக இருந்தேன். அதனால் தான் மணிரத்னம் சாரின் பம்பாய் படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்தேன். அப்பாவின் ஆசைக்காக அமெரிக்கா சென்று நடிப்பு பயிற்சி படிச்சுட்டு நடிக்க வந்தேன். என்ன கேரக்டர் தேடி வந்து, அதாவது என்னை கேரக்டர் தேடி வந்தாலும் நடிக்கலாம்னு இருந்தேன், எந்த கேரக்டர் வந்தாலும். ஆனால் வாய்ப்புகள் வரல, நாமளாவும் தேடி போக முடியாத நிலைமை. அப்புறம் தான் எந்திரன் படத்தில் பணிபுரிந்தேன். ரஜினி சாருக்கு டூப் போட்டு நடித்தேன். டிராஃபிக் போலீஸ் கை வெட்டுற சீன், மணலில் ஓடுற சீன் எல்லாமே நான் தான் பண்ணேன். ஈகோ பார்த்தால் எங்கேயும் வேலை பார்க்க முடியாது. வெளியே இருந்து பார்க்கும்போது யாருக்கும் என் கஷ்டம் பெருசாக தெரியாது. அவனுக்கு என்னடா பாரதி ராஜா பையன் என்ன குறைச்சல்னு சொல்லுவாங்க. என்னோட இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தேன், வருமானம் இல்லை, பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். எப்பா அடிக்கடி சொல்லுவார், நம்பிக்கையோடு கனவுகளை துரத்து, இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கும் அவங்க பிறப்புக்கு, அதை ஒழுங்காக நீ துரத்துனா முன்னுக்கு வருவா அப்படின்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். அதைத்தான் நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன்னு ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய அப்பாவை வைத்து மனோஜ் டைரக்ட் செய்திருந்தது அனைவராலும் கூர்ந்து கவனிக்கப்பட்டாலும் தேசம் போற்றும் மிகப்பெரிய டைரக்டராகி விட வேண்டும் என்ற அவருடைய கனவு கடைசி வரைக்கும் நிறைவேறாமல் போனதுதான் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.